சிக்னலை செக் பண்ணி பார்க்கும்போது கடைசியா வந்து இந்த ஏரியா பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா இல்ல தெரியாதுங்கிறான். சரி, அன்னைக்கு டேட்டுக்கு நீங்க எங்க இருந்தீங்கன்னு கேட்டா நான் வீட்டுல தான் இருந்தேங்கிறான். எப்போ 19ஆம் தேதியை பத்தி இப்ப விசாரணை போகுது. இதுக்கு ஏதாவது சாட்சி, நீங்க வீட்டுல தான் இருந்தீங்கிறதுக்கு சாட்சி இருக்கான்னு கேட்க அப்ப கரெக்டா பொண்டாட்டி உள்ள வராங்க. 19ஆம் தேதியா இங்கதான் இருந்தாரு, நான் தான் சாட்சி, அன்னைக்கு தான் நான் பிரெக்னன்ட் ஆனேங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு, அதனால அன்னைக்கு full லா அவர் என் கூட தான் இருந்தாரு, என்ன ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்றாப்ல. போலீஸ்காரங்க சரி ஓகே, விசாரணை முடிஞ்சிருச்சு, மறுபடியும் விசாரணையோ இல்ல ஏதாவது ஆதாரங்கள் தேவைப்பட்டா மறுபடியும் விசாரிக்க வருவோம்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிளம்பிட்டாங்க. இப்ப எல்லா விஷயத்தையும் ஒட்டு கேட்டா இல்லையா, அதனால புருஷன் மேல பயங்கர கோவத்துல இருக்கிறா. ஏதோ பேச வர தயவுசெய்து என்கிட்ட பேசாத, கிட்டத்தட்ட 5 வாரமா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு பொய் சொல்லிக்கிட்டு என்னை ஏமாத்தி இருந்திருக்கிற இல்லைன்னு கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு பிறகு மெதுவா அவ கூட இருந்த கான்டாக்டா குறைச்சிக்கிட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப கல்யாணத்துக்கு பிறகும் அவன் கூட கான்டாக்ட்ல இருந்திருக்க தானே நீ அப்படின்னு கேக்குறாங்க. அவன் உன் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாம் கரெக்ட் தான், ஆனா ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்காம வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தா கரெக்டா இருந்திருக்கும். அப்புறம் நான் 7 மிஸ்டு கால் அன்னைக்கு ஒரு நாள் கொடுத்தேன், என் வயிற்றுல இருக்கிற கரு இறந்து போனப்போ அப்ப இன்னைக்கும் அவ கூட தானே இருந்திருக்கிற இல்ல, அதனாலதான் நான் அத்தனை தடவை கால் பண்ணி நீ எனக்கு எடுக்கவே இல்லை, இல்ல உனக்கு திரும்ப வேலை கிடைக்கணும்னு சொன்ன பொய்கள் எல்லாத்தையுமே எனக்கு தெரியாம மறைக்கணும், இதுக்காக எனக்கு தெரிஞ்சு நீ தான் அந்த பொண்ணை ஏதாவது பண்ணிருப்ப இப்படி எல்லாம் சொன்னதும் புருஷன் ஆடி போனா.